Thaiveedu March மாத இதழ் 2024. மதவாதத்தை நோக்கி இந்தியா பயணிக்கிறதா? எழுத்துருவாக்கம் நெல்லை ஜெயசிங், குரல் வடிவம் கு. பிரபு. இந்தியா 3,287,263,000 சதுர கிலோமீட்டர் பரப்பும் 141 கோடி மக்கள் தொகையும் கொண்ட உலகளவில் மிக பெரிய ஜனநாயக நாடு. உலகில் எந்த ஒரு நாட்டிலும் இல்லாத பல சிறப்பம்சங்கள் நிறைந்து காணப்படும் நாடு. குறிப்பாக நூற்றுக்கணக்கான இன, மத, மொழி, கலை, கலாச்சாரமுடைய மக்கள் இணைந்து நல்லிணக்கத்துடன் வாழும் நாடாக பெயர் பெற்று வரும் நாடு. இந்திய சுதந்திரத்திற்காக அனைத்து வேறுபாடுகளையும் புறந்தள்ளி இணைந்து போராடிய பெருமையும் இம்மக்களுக்கு உண்டு. 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்கள் என பிரிக்கப்பட்டு கூட்டாட்சி முறையிலே ஒன்றிணைந்த ஆட்சி நடைபெற்று வருகின்றது. இந்திய மக்கள் தொகையில் இந்து மதத்தவர்கள் 79.8 வீதமும், இஸ்லாமியர்கள் 14.2 வீதமும், கிறிஸ்தவர்கள் 2.3 வீதமும், சீக்கிய மதத்தவர்கள் 1.7 வீதமும், ஏனையவர்கள் 2 வீதமும் என பல மதத்தினர் இருந்தபோதும் 1976 அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் இந்திய மக்கள் இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு என்ற பெருமையுடன் மத நல்லிணக்கத்துடன் வாழ்ந்து வருகின்றனர். வேற்றுமையில் ஒற்றுமை என்பதே இந்தியாவின் தாரக மந்திரம். இந்தியாவின் பன்முகத்தன்மை உலக நாடுகளை வியக்க வைக்கின்றது. 1947இல் சுதந்திரம் பெற்றது முதல் இன்று வரை இந்தியா மதச்சார்பற்ற நாடு என்றே உலக அரங்கில் அடையாளப்படுத்தப்பட்டு வருகின்றது. மக்களின் அனைத்து அடிப்படை உரிமைகளும் எந்தவித பாகுபாடும் பாராபட்சமும் இல்லாது பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதே அரசியல் அமைப்பின் பல்வேறு சட்ட விதிகளின் ஊடாக அரசியல் அமைப்பின் பிதாமகன் திரு அம்பேத்கர் உறுதிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். அரசியலில் மதம். இந்தியா சுதந்திரம் பெற்ற 1947 முதல் 2014 வரை அரசியலில் மதம் பெரிய அளவில் கலக்காமல் இருந்து வந்துள்ளது. ஆனால் 2014இல் மோடி தலைமையிலான பாஜக ஆட்சிக்கு வந்தது முதல் மதவாதம் என்பது எல்லா அரசியல் நடவடிக்கைகளிலும் முக்கியத்துவம் பெறத் தொடங்கியிருப்பதை காண முடிகின்றது. குறிப்பாக இந்து தத்துவ கொள்கைகளை நிலைநிறுத்தி இந்து ராஷ்டிரியமாக இந்தியாவை மாற்றுகின்ற RSS அமைப்பின் கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்கான வேலை திட்டங்களை ஆட்சியாளர்கள் மேற்கொள்ள தொடங்கியுள்ளதை காண முடிகின்றது. இந்து அல்லாத சிறுபான்மையினர் மீது வெறுப்புணர்வை பரவத் தொடங்கியிருக்கின்றது. குறிப்பாக இஸ்லாமியர்கள் பெருமளவு பாதிப்புக்குள்ளாகி வருகின்றனர். 2019இல் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தது முதல் காங்கிரஸ் உட்பட எதிர்க்கட்சிகள் பல பலவீனமடைந்து சிறுபான்மையினர் மீதான வெறுப்பு அரசியல் வேகமெடுக்க தொடங்கியிருப்பதை காணலாம்.
2019 பொதுத் தேர்தலின் போது மக்கள் தொகையில் 20 கோடிக்கு மேல் இஸ்லாமியர்கள் இருந்தும் பாஜகவின் 303 நாடாளுமன்ற உறுப்பினர்களில் ஓர் இஸ்லாமியர் கூட இல்லை என்பதில் வெறுப்பு மத அரசியலை புரிந்து கொள்ளலாம். இதேபோன்று இன்றைய ஒன்றிய அரசாங்கத்தின் அரச அமைச்சரவையில் இஸ்லாமிய மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கு ஒருவர் கூட இடம்பெறவில்லை. அதேபோன்று மாநில சட்டமன்ற தேர்தலின் போதும் கூட சிறுபான்மை இஸ்லாமியர்களுக்கு பிரதிநிதித்துவம் வழங்க பாஜக தயக்கம் காட்டி வருவதை காணலாம். உத்தரப்பிரதேச சட்டமன்ற தேர்தலின் போதும் நாடாளுமன்ற தேர்தலின் போதும் இந்து இஸ்லாமிய மக்களை மனதிற்கொண்டு 80க்கும் 20க்கும் போட்டியென உபியிலே உள்ள இந்து மக்களின் விகிதத்திற்கும் இஸ்லாமிய மக்களின் விகிதத்திற்கும் இடையிலே உள்ள வேறுபாட்டின் அடிப்படையில் பாஜகவினர் மதவாத பக்கம் நின்று பிரச்சாரம் செய்ததை நாட்டு மக்கள் அனைவரும் அறிவர். இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்புணர்வு மட்டுமல்லாமல் அவர்கள் மீதான தனிமனித தாக்குதல்களும் அதிகரித்து வருகின்றன. பெரும்பான்மை இந்து மக்களின் வாக்குகளை பெறும் எண்ணத்துடன் பசுக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் பசு இறைச்சிக்கு கட்டுப்பாடுகளும் கொண்டுவரப்பட்டன. சில பகுதிகளில் இஸ்லாமியர்களின் பிரதான உணவான மாட்டிறைச்சிக்கு தடை விதிக்கப்பட்டது. இதன் காரணமாக சில இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டனர். மாடுகளை கொண்டு செல்வோர் தாக்கப்பட்டனர். மாட்டிறைச்சி விற்பனையும் கட்டுப்படுத்தப்பட்டது. இஸ்லாமியர்களை பாகிஸ்தானுக்கு விரட்ட வேண்டுமென சில தீவிரவாத RSS தலைவர்கள், அரசியல்வாதிகள் பேசி வருவதை காணலாம். இதன் ஒரு பகுதியாக 2019 குடியுரிமை சட்ட திருத்தத்தை நிறைவேற்றிய பாஜக அரசு பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் சட்டவிரோத குடியேறிகள் எனவும் அவர்கள் அடையாளம் காணப்பட்டு வெளியேற்றப்பட வேண்டும் எனவும் கூறி வருகின்றது. மேலும் 2014க்கு முன் பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளிலே இருந்து இந்தியாவில் குடியேறிய இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் குடியுரிமை பெறலாம் என சட்ட திருத்தம் செய்த அரசு இஸ்லாமியர்களை உள்ளடக்க மறுத்துவிட்டது. மனித உரிமைகளை கவனத்தில் கொள்ளாத அரசு குடியுரிமை விடயத்தில் மதமென்ற ஒன்றை மட்டுமே அளவுகோலாக கொள்ள முன் வந்திருப்பது மனிதாபிமானமற்ற செயலாகும். முத்தலாக் தடை சட்டத்தின் மூலம் இஸ்லாமியர்களின் தனிப்பட்ட மத நம்பிக்கையில் அரசு தன் ஆதிக்கத்தை செலுத்தியுள்ளது. அத்துடன் முஸ்லிம்கள் மிக பெரும்பான்மையாக வாழும் காஷ்மீர் மீது 370 சட்டத்தை கொண்டு வந்து அம்மாநிலத்துக்கான சிறப்பு அந்தஸ்தை நீக்கியதுடன் மாநிலத்தையும் ஒன்றிய அரசு துண்டாடியுள்ளது. அதே நேரம் வடக்கு கிழக்கு மாநிலங்களிலே நடைமுறையில் உள்ள விசேட அந்தஸ்தை குறிக்கும் 371வது சட்டத்தை நீக்க முன்வரவில்லை. அவர்களின் நோக்கம் இஸ்லாமியர்களின் தனி அதிகாரத்தை இல்லாமல் செய்வதாகும். இந்நிலையில் பாஜக இந்து மக்களின் பெரும்பான்மை வாக்குகளை பெற தேர்தல் மேடைகளில் காஷ்மீர் துண்டாடப்பட்டதை முக்கிய சாதனையாக கூறி வருகின்றது. RSS அமைப்பின் மதவாத அரசியல்.
இந்தியாவில் எல்லா மதங்களும் தமக்கென தனித்தனி அமைப்புகளை கொண்டு இயங்கி வருகின்றன. அவைகளின் நோக்கம் இன்னொரு மதத்தை அழிப்பதாக அமையக்கூடாது. மத நல்லிணக்கம் மிக முக்கியமானதாக இருக்க வேண்டும். ஆனால் இந்தியாவில் RSS என்ற ராஷ்டிரிய சுயம் சேவக் சங் அமைப்பானது இந்து தேசியவாதிகளால் உருவாக்கப்பட்ட வலதுசாரி இந்து மத அமைப்பாகும். 1925 நாக்பூரை தலைமையகமாக கொண்டு உருவான இந்த அமைப்பின் நோக்கம் இந்து என்ற மத அடையாளத்துடன் இந்திய மக்களை ஒன்று திரட்டுவதாகும். நேரடியாக அரசியலில் ஈடுபடாத இவ்வமைப்பு பாஜக, சங் பரிவார் போன்ற நூற்றுக்கணக்கான அமைப்புகளை பின்னாலிருந்து இயக்கி வருகின்றது. இந்துத்துவம் என்ற பதாகையின் கீழ் இந்து தேசியவாதம் என்ற நிகழ்ச்சி நிரலை அமுலாக்க முயல்வதால் இந்தியாவின் பன்முக கலாச்சாரம் அழிக்கப்படுகின்றது. இந்து ராஷ்டிரியம் என்பதே அவர்களின் கனவு. இன்று ஆட்சி புரியும் பாஜகவின் மூலவேர் RSS அமைப்பாகும். எனவே அதன் சித்தாந்தத்தின் கீழ் பாஜக தனது பங்களிப்பை அரசியல் நடவடிக்கைகள் ஊடாக நிறைவேற்றி வருகின்றது. இன்று இந்திய பிரதமர், பாஜக முதலமைச்சர் உட்பட்ட உயர்மட்ட ஆட்சியாளர்களை இயக்குவது இவ்வமைப்பாகும். இந்து மக்களை ஒருங்கிணைந்து அவர்களின் வாக்குகளை பாஜக பக்கம் திருப்புவதன் வாயிலாக இந்துத்துவ நாடாக இந்தியாவை மாற்றுவதே இவர்களின் நோக்கமாக இருக்கின்றது. இந்தியா இந்துக்களின் நாடு என்பதை பல வழிகளிலும் நிறுவ முயற்சிப்பதை காணலாம். மத ரீதியான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதே RSS மற்றும் பாஜகவின் கொள்கையாக இருக்கின்றது. கரசேவை என்ற பெயரிலே 1992 இஸ்லாமியர்களின் பாபர் மசூதியை இடித்து தரைமட்டமாக்க இவ்வமைப்பு காரணமாக இருந்தது. பாபர் மசூதியில் இருந்த இடத்தில் ராமர் கோயிலை கட்டி அதனை இந்து மக்கள் முன் வைத்து அவர்களை அரசியல் ரீதியாக ஒருங்கிணைப்பதே அவர்களின் நோக்கமாக உள்ளது. இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு என்பதை மறந்து அல்லது மறுத்து வரும் சங் பரிவாரத்தின் மதவெறி நகர்வுகள் மத பிளவை கூர்மைப்படுத்தி வருகின்றன. மத நல்லிணக்கம் நோக்கி நாட்டு மக்களை நகர்த்த அவர்கள் முன்வராமை நாட்டுக்கு மிக பெரும் கேடாக அமையும். பல நூறு ஆண்டுகளுக்கு முன் இஸ்லாமிய அரசர்கள் இந்து கோவில்களை ஆக்கிரமிப்பு செய்ததை மட்டுமே அவர்கள் கூறி வருகின்றனர். ஆனால் திப்பு சுல்தான் ஆட்சியில் பல நூறு இந்து கோவில்கள் சிறப்பாக பராமரிக்கப்பட்டு வந்துள்ளதை நினைவிலே கொள்ள மறுத்துவிடுகின்றனர். அயோத்தியில் ராமர் கோயில். இன, மத, மொழி, சாதி பாகுபாடு கூடாது என்கின்றது இந்திய அரசியலமைப்பு. அனைத்து மதத்தினரும் சமமானவர்கள் என்கின்றது அரசியலமைப்பு. ஆனால் அவற்றையெல்லாம் புறந்தள்ளி அனைவருக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டிய அரசாங்கமே குறிப்பிட்ட பெரும்பான்மை மத சார்ந்த கோயிலை உருவாக்க காரணமாக இருக்கும் நிலை மிக பெரிய சனநாயக நாடான இந்தியாவில் நிகழ்ந்துள்ளது. ராமர் கோயில் கட்டுவதை அரசியலாக்கி அதன் மூலம் தேர்தல் லாபம் பெறுவதே அவர்களின் நோக்கம். பாபர் மசூதியை இடித்து அங்கே ராமர் கோயில் கட்டியதை நாட்டின் பெருமையாக, உலக சாதனையாக கூறி வருகின்றனர்.
1992 டிசம்பர் 6ஆம் நாள் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் 2.7 ஏக்கர் நிலத்தில் 57,000 சதுர அடியிலே 1800 கோடி செலவிலே கட்டப்பட்ட ராமர் கோயிலானது இவ்வருடம் ஜனவரி 22ஆம் நாள் மத சார்பற்ற இந்திய நாட்டின் பிரதமர் திரு மோடி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் பொதுவானவராக செயல்பட வேண்டிய பிரதமர் 11 நாள் விரதமிருந்து நாட்டின் பல்வேறு இந்து கோவில்களை வலம் வந்து ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்தியுள்ளமை அப்பட்டமான அரசியல் ஆதாயத்திற்கானதாகும். திறப்பு விழாவிற்கு பல ஆயிரம் கோடி செலவழிக்கப்பட்டுள்ளது. பக்தி என்பதை விட இது ஒரு அரசியல் நாடகம் என்பதால் நாட்டில் எதிர்க்கட்சிகள் கலந்து கொள்ளவில்லை. நாட்டில் லட்சக்கணக்கான இந்து கோவில்கள் இருக்கின்றன. உலக புகழ்பெற்ற இந்து மத வழிபாட்டு தலங்கள் இந்திய நாட்டில் இருக்கின்றன. கட்டடக்கலை, கட்டட அமைப்புகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கோவில்கள் இருக்கின்றன. வாரணாசி கோர்னாக், ஒடிசா பூரி, உத்தரகாண்ட் கேதாரிநாத், குஜராத் சோம்நாத், உத்தரப்பிரதேஷ் காசி விஸ்வநாத், வைஷ்ணவா தேவி, திருப்பதி கோவில், மதுரை மீனாட்சி அம்மன், திருவனந்தபுரம் பத்மநாபா என ஏராளமான உலக பிரசித்தி பெற்ற இந்து கோயில்கள் இருக்கும் நிலையில் மக்கள் நம்பிக்கையை அரசியல் லாபத்துக்காக பாஜக அரசு ராமர் கோயிலை கட்டி அதனை தேர்தல் அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தி வருவது மலிவான மத அரசியலாகவே பார்க்கப்படுகின்றது. இந்திய மக்களில் குறிப்பாக வட இந்தியாவிலே இருக்கும் பெரும்பான்மை இந்து சமயம் சார்ந்த மக்கள் கல்வி அறிவிலும் பொருளாதார நிலையிலும் மிகவும் பின்தங்கியவர்களாவர். கடவுள் மீது அறிவியல் கடந்து அதிக நம்பிக்கை கொண்டவர்கள். இவர்களின் அறியாமையை மத உணர்வு வழியிலே அரசியல் ஆதாயத்திற்கு பயன்படுத்துவதில் பாஜக, RSS அமைப்புகள் அண்மை காலங்களில் வெற்றி கண்டு வருகின்றன. அதன் ஓராம்சமாக ராமர் கோயில் காட்டப்பட்டது. வர இருக்கும் பொது தேர்தல் வெற்றிக்காக ராமர் கோயிலை சாதனையாக முன்னிறுத்தி நாடெங்கும் பிரச்சாரம் செய்யும் போக்கு காணப்படுகின்றது. மத அரசியலின் உச்சக்கட்டமாக மேலும் இரு மசூதிகளில் முன்னைய காலங்களில் இந்து கோயில்கள் இருந்ததாகவும் அவற்றை இடித்து மீண்டும் அங்கு கோயில் கட்ட வேண்டும் என்ற கோஷத்தை RSS அமைப்பும் பாஜகவும் முன்னிறுத்தி வருகின்றன. உத்தரப்பிரதேசத்தில் ஞானவாபி மசூதியையும் மதுராவிலுள்ள ஈத்கா மசூதியையும் இவர்கள் அடுத்த இலக்காக இருக்கின்றது. அவ்விரு இடங்களிலும் இந்து கோயில்கள் கட்டப்பட வேண்டும் என்பது அவர்களின் கோரிக்கையாக இருக்கின்றது. 1991ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தையும் அதன் பின்னணியையும் மதவாத அரசியல்வாதிகள் கவனத்தில் கொள்வதில்லை என்பது தெளிவாக தெரிகின்றது.
பொருளாதார வளர்ச்சி. உலக நாடுகளுடன் ஒப்பிடும்போது மற்றைய நாடுகளில் இல்லாத அளவிற்கு மனித வளம், மண் வளம் என எல்லா வளங்களும் இந்தியாவில் இருக்கின்றது. ஆனால் அதற்கேற்ப வளர்ச்சி இந்தியாவில் இல்லை என்பதே யதார்த்தம். உலகில் மிகப்பெரிய பொருளாதார நாடென்றும் பிரிட்டனை பின்னுக்கு தள்ளிவிட்டோம் என்று கூறுவதும் ஏட்டிலே மட்டுமே இருக்கின்றது. நடைமுறை வாழ்க்கையில் பல்வேறுபட்ட உலக வளர்ச்சி குறியீடுகளில் இந்திய மக்களும் இந்தியாவும் மிகவும் பின்தங்கி இருப்பதை இந்திய ஆளும் கட்சி புரிந்து கொள்ள வேண்டும். நாட்டின் மொத்த வருமானத்தை பற்றி பேசும் அரசாங்கம் தனிமனித வருமானத்தில் மிகவும் பின்தங்கி இருப்பதை மறைத்து வருகின்றது. ஐநா மனித வளர்ச்சி அட்டவணைப்படி 187 நாடுகளில் 135வது இடத்தில் இந்தியா இருந்து வருகின்றது. கோடிக்கணக்கானவர்கள் இன்றும் வறுமையில் ஒருவேளை உணவுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்தியா எதிர்பார்த்த வளர்ச்சியை எட்டாததற்கு பிரதான காரணம் மதமும் சாதியுமும் ஆகும். தேர்தல் வாக்குகளை முழுமையாக நம்பியிருக்கும் பாஜக போன்ற பெரும்பாலான அரசியல் கட்சிகள் மத கண்ணோட்டத்துடன் அரசியல் செய்ய முற்படுவதும் மக்களும் மத நம்பிக்கைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதும் பின்னடைவுக்கு காரணமாகின்றது. இன்றைய பாஜக அரசு பெரும்பான்மை இந்து மக்களின் வாக்குகளை முழுமையாக பெறும் எண்ணத்துடன் அரசியல் செய்து வருகின்றது. அண்மை காலங்களில் மத வழிபாடுகளும் அதிகரித்து வருகின்றன. இந்தியாவின் இன்றைய அரசாங்கம் பொருளாதார செயற்பாடுகளில் அதிக அக்கறை காட்டாது மத அரசியலில் அதிக கவனம் செலுத்தி வருவதை காண முடிகின்றது. மத வெறுப்புணர்வு. அண்மை காலங்களில் மத வெறுப்புணர்வும் அதிகரித்து வருகின்றது. ஆளும் தரப்பு அரசியல்வாதிகள், குறிப்பாக பாஜகவினர் இதனை கடைபிடித்து வருகின்றனர். தேர்தல் நேரங்களில் சிறுபான்மையினர் அதிக அளவிலே பாதிப்புக்குள்ளாகி வருகின்றனர். 80% மத வெறுப்பு பேச்சு நிகழ்வுகள் பாஜக ஆளும் மாநிலங்களில் நடைபெற்று வருகின்றன. 17 மாநிலங்களில் 42% மத வெறுப்பு பேச்சு கூட்டங்கள் நடந்துள்ளன. மணிப்பூர் வன்முறையில் 254 கிறிஸ்தவ தேவாலயங்கள் சேதப்படுத்தப்பட்டுள்ளன. அனைத்துக்கும் மதமே அளவுகோலாக மாறியுள்ளது. மத நல்லிணக்கம் தேய்ந்து வருவதற்கு அரசியலே காரணமாகி விடுகின்றது. பெரும்பான்மை இந்து மக்களின் வாக்குகளை முழுமையாக பெறும் நோக்குடன் தேர்தல் காலங்களில் தரம் தாழ்ந்த மதம் கலந்த அரசியல் பிரச்சாரங்கள் செய்யப்பட்டு வருகின்றன. பிரதமர் தொடங்கி சாதாரண கிராமத்து கவுன்சிலர் வரை இதனை பயன்படுத்த தவறுவதில்லை. கடந்த வருடம் கர்நாடக சட்டமன்ற தேர்தலின் போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்து வாக்காளர்களிடம் வாக்களிக்கும் போது பஜ்ராங் பலி கி ஜெய் என்ற கோஷத்துடன் வாக்களிக்க கேட்டுக்கொண்டதை நாடே அறியும்.
வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ராமர் கோயில் என்ற அஸ்திரம் மட்டுமல்லாது CAA எனப்படும் குடியுரிமை சட்டமும் அமல் நடத்தப்படும் என பாஜக அரசின் உள்நாட்டு அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் எச்சரிக்கை பாணியிலே பேசி வருவதை காணலாம். இதனால் பாதிக்கப்படும் இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக இந்து பெரும்பான்மையை தேர்தல் களத்திலே ஒன்று திரட்டுவதே இதன் அடிப்படை நோக்கமாகும். இதேபோன்று அண்மையில் உத்தரகாண்ட் மாநிலத்திலே பொது சிவில் சட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளது. இது நாடெங்கும் அமல்படுத்தப்பட வேண்டும் என கூறப்படுகின்றது. இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலமும் யூனியன் பிரதேசங்களும் தனித்துவமான கலை, கலாச்சாரம், மொழி, பண்பாட்டை கொண்டுள்ள நிலையிலே குறிப்பிட்ட மதம் சார்ந்த பொது சட்ட நிர்வாக நடைமுறையை பொது கருத்து எதுவும் கேட்காது திணிக்க முயல்வது மக்களாட்சி தத்துவத்திற்கு எதிரானதாகும். பாபர் மசூதி இடித்து ராமர் கோயில் கட்டடம் கட்டப்பட்டு ஈரம் காய்வதற்கு முன் ஆக்கிரமிப்பு என்ற பெயரிலே உத்தரகாண்ட் மாநிலத்தில் இஸ்லாமிய வழிபாட்டு தலங்கள், இஸ்லாமிய மதரசாக்கள் புல்டோசர் கொண்டு இடிக்கப்பட்டு வருகின்றன. இச்செயல் காரணமாக மதக்கலவரம் ஏற்பட்டு சிலர் கொல்லப்பட்டும் பலர் காயமடைந்த நிலையும் காண முடிகின்றது. உத்தரப்பிரதேசத்திலும் இஸ்லாமியர்களின் வீடுகள் ஆக்கிரமிப்பு இடம் என்ற பெயரிலே இடிக்கப்பட்டதை காண முடிகின்றது. இந்தியா எங்கும் இந்து வழிபாட்டு தலங்களும் ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ளன. ஆனாலும் அவற்றை மத கண்ணோட்டம் கொண்ட ஆட்சியாளர்கள் கண்டுகொள்வதில்லை என்ற குற்றச்சாட்டுகளையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. தமிழ்நாட்டிலும் அண்மை காலங்களில் அரசியல் மத நெடி அதிகமாக வீசுவதை காண முடிகின்றது. பெரியார் மண் என்ற நிலை ஆழமாக பதிந்துள்ள தமிழ்நாட்டை ஆன்மீக பூமியாக மாற்றும் முயற்சியில் தமிழக பாஜக தலைமை இறங்கியுள்ளதை அதன் நடவடிக்கைகளில் இருந்து காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆன்மீகத்தை கோயில் வழிபாடுகளிலே முன்னிறுத்தினால் பெரும்பான்மை இந்துக்களின் வாக்குகளை பெறலாம் என்ற அரசியல் நோக்கம் கொண்ட பாஜக அரசியலை மதத்துடன் இணைத்து பார்க்க முயல்வதை தமிழ்நாட்டில் காணக்கூடியதாக இருக்கின்றது. பக்தி என்பதை தாண்டி அரசியல் பண்ணுவதே அவர்களின் நோக்கமாக இருக்கின்றது. பாஜக ஆளும் பல மாநிலங்களில் பல்லாயிரக்கணக்கான கோவில்கள் அரசின் நிர்வாகத்தின் கீழ் இயங்கி வருகின்றன. ஆனால் அதே பாஜகவினர் தமிழ்நாட்டில் கோயில்களை அரசு அறநிலைத்துறை மூலம் நிர்வகிக்க கூடாது என்கின்றனர். இவ்வாறு பாஜக ஆட்சியாளர்களின் செயற்பாடுகளை உற்று நோக்கினால் அவர்கள் இந்தியாவை இந்து நாடாக மாற்றுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ள தயங்க மாட்டார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது. பாஜக, RSS, Hindu Mahasabha, Shiv Sena போன்ற தீவிரவாத வலதுசாரி மத அமைப்புகள் இந்து மதத்தை அரசியலிலே இணைக்கும் முயற்சியிலே ஈடுபட்டு வருவதை காண முடிகின்றது. இது இந்திய மக்களுக்கு பெரும் ஆபத்தாக முடியலாம். மதத்திலிருந்து அரசியல் விலகி இருப்பதோடு அரசாங்கமானது நடுநிலையோடு செயற்பட வேண்டியது மிக அவசியம் ஆகும். நன்றி.